M L C T twenty லீக்ல சிஎஸ்கேவோட தம்பியான TSK டீமுக்காக ஐம்பத்தி ஏழு பால்ஸுக்கு நூறு ரன்ஸ் அடிச்சு பொளந்து கட்டின ஃபேப் டுப்ளசிஸ் சிம்பாப்வேக்கு எதிரான மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்ல கம்பேக் கொடுக்க போறாங்க சஞ்சு சாம்சன், சிவம் துபே மற்றும் யாசஸ்வின் ஜெய்ஸ்வால். இதனால பிளேயிங் லெவலில் மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். Welcome to the Mindful Minutes. First major league அப்டேட்லேருந்தே video start பண்ணுவோம். அமெரிக்காவில் Cricket டை பிரபலப்படுத்துகிற விதமாக மேஜர் லீக் அப்படின்ற ஒரு சீரீஸை நடத்திட்டு வராங்க. அந்த சீரீஸோட ரெண்டாவது சீசன் தான் இந்த வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த லீக்ல பெரும்பாலான ஐபிஎல் ஓனர்ஸ் தான் அமெரிக்காவோட சிட்டிஸை மையமாக வச்சு டீம்ஸை வாங்கியிருக்காங்க. அதில் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸும் டெக்சாஸ் நகரத்தை மையமாக வச்சு டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் அப்படின்ற ஒரு டீமை வாங்கியிருக்காங்க. அந்த டீமோட கேப்டனா நம்ம ஃபாப் டுப்ளசிஸ் தான் இருந்துட்டு வராரு. அண்ட் இவர் மட்டும் இல்லாம Devon Conway, Marcus Stoinis, Dwayne Bravo, Naveen ul Haq மாதிரியான நிறைய ஸ்டார் பிளேயர்ஸ் அந்த டீம்ல இருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு மேட்ச்ல டாஸ் ஜெயிச்ச வாஷிங்டன் டீம் ஃபர்ஸ்ட் பவுலிங்கை சூஸ் பண்ண நம்ம TSK டீமுக்காக இன்னிங்ஸை ஓபன் பண்ண வந்தாங்க நியூசிலாந்து பிளேயரான டெவான் கான்வேவும் ஃபேப் டுப்ளசிஸும். பவர் பிளேல இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பும் ரொம்பவே அருமையா இருந்துச்சு. எக்ஸலண்டா பிளே பண்ண இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாஷிங்டன் டீமோட பவுலிங்கை செதறடிச்சு கிடைக்கிற கேப்லலாம் ஃபோர் சிக்ஸ்னு அடிச்சு அதிர விட்டாங்க. இதனால பவர் பிளே முடிவில் TSK டீம் அறுபத்தி ஏழு ரன்ஸ் எடுத்திருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஃபேப் டுப்ளசிஸும் எட்டு பவுண்டரிஸ் ரெண்டு சிக்ஸ் அப்படின்னு முப்பத்தி ரெண்டு பால்ஸ்ல அவரோட ஹாஃப் செஞ்சுரியை கிராஸ் பண்ணாரு. இவர் ஒரு பக்கம் அடிக்கிறாரு அப்படின்னா இன்னொரு பக்கத்துல டெவான் கான்வேயும் போட்டு பொளந்து கட்டிட்டாரு. மூணு ஃபோர் ஒரு சிக்ஸ் அப்படின்னு அவரோட பங்குக்கு அவரும் இருபத்தாறு பால்ஸ்க்கு முப்பத்தி ஒன்பது ரன்ஸ் எடுத்தாரு. இப்படி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பொளந்து கட்டினதுனால ஃபர்ஸ்ட் விக்கெட் இழப்புக்கு நம்ம TSK டீமோட ஸ்கோர் நூத்தி ஒன்பதா இருந்துச்சு. தென் அதுக்கப்புறமா உள்ள வந்த மார்க்கஸ் ஸ்டோனிஸ் அவரோட பங்குக்கு அவரும் பதினெட்டு பால்ஸ்க்கு இருபத்தொன்பது ரன்ஸ் அடிச்சாரு. இதுல நாலு பவுண்டரிஸ் ஒரு சிக்ஸும் அடங்கும். அண்ட் அவரும் ஒரு கட்டத்தில் அவுட் ஆக கடைசி நேரத்தில் உள்ள வந்த பிராவோ அவரோட பங்குக்கு ஒரு அஞ்சு ரன் அடிக்க இன்னொரு பக்கத்துல ஃபேப் டுப்ளசிஸ் சைலண்டா ஐம்பத்தி ஏழு பால்ஸ்ல அவரோட செஞ்சுரியை கிராஸ் பண்ணாரு. இந்த மேட்ச்ல அவர் ஓவராலா பன்னெண்டு பவுண்டரிஸ் அஞ்சு சிக்ஸர்ஸ் அடிச்சிருக்காரு. இது மூலமா இந்த மேட்ச்ல இருபது ஓவர்ஸ் முடிவுல நம்ம TSK டீம் அஞ்சு விக்கெட்ஸை லாஸ் பண்ணி இருநூத்தி மூணு ரன்ஸை ஸ்கோர் பண்ணாங்க. இருநூத்தி நாலு ரன்ஸ் எடுத்தாதான் இந்த மேட்ச்ல ஜெயிக்கலாம் அப்படின்னு உள்ள வந்த வாஷிங்டன் டீம்ல இன்னிங்ஸை ஓபன் பண்ண டிராவிஸ் ஹெட் எக்ஸலண்டா பிளே பண்ணாரு. பன்னெண்டு பால்ஸ்ல முப்பத்தி ரெண்டு ரன்ஸ் அடிச்சாரு. அதே மாதிரி ஸ்மித் ஒரு பதிமூணு பால்ஸ்க்கு இருபத்தாறு ரன்ஸ் அடிச்சிருக்கும் போது கரெக்டா அந்த டைம் பார்த்து மழை குறுக்க வந்ததுனால இந்த மேட்சை பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரொம்ப நேரம் கழிச்சதுக்கு அப்புறமும் மழை நிக்காததுனால இந்த மேட்ச்ல ரெண்டு பேருமே ஜெயிக்கல அப்படின்னு சொல்லி வெற்றி தோல்வி இல்லாம இந்த மேட்ச் முடிவடைஞ்சிச்சு. என்னதான் இந்த மேட்ச்ல நம்ம டியூப்ளசிஸ் ஹண்ட்ரட் அடிச்சது கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாலும் TSK டீம்னால இந்த மேட்ச்ல ஜெயிக்க முடியாம இந்த மேட்ச் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்போ நம்ம இந்தியன் டீமோட அப்டேட்டை பார்க்கலாம். இந்தியா மற்றும் சிம்பாப்வே டீம்ஸ் பிளே பண்ணிட்டு இருக்கிற டி டுவெண்ட்டி சீரிஸோட மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச் ஆனது ஹைராரில புதன்கிழமை இந்திய நேரப்படி நாலரைக்கு ஸ்டார்ட் ஆக இருக்கு. டோட்டலா அஞ்சு மேட்சஸ் கொண்ட இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்ல ரெண்டு டீம்ஸுமே ஒரு ஒரு மேட்ச்ல ஜெயிச்சது மூலமா ஈக்குவல் பாயிண்ட்ஸை தான் எடுத்திருக்காங்க. நடந்து முடிஞ்ச டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சீரீஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண எந்த ஒரு பிளேயருமே ஃபர்ஸ்ட் ரெண்டு டி டுவெண்ட்டி மேட்சஸ்ல பிளே பண்ணல.
சுப்மன் கில் தலைமையிலான யங் இந்தியன் டீம் தான் இந்த டி டுவெண்ட்டி சீரீஸில் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சீரீஸை ஜெயிச்சு முடிச்சதுனால நம்ம இந்தியன் டீம்ல இருந்து மூணு பிளேயர்ஸ் இப்போ இந்த சிம்பாவே டீமுக்கு திரும்ப வந்திருக்காங்க. சஞ்சு சாம்சன், யாசஸ்வின் ஜெய்ஸ்வால் மற்றும் சிவம் துபே. இப்படி திரும்பி வந்திருக்கிற இந்த மூணு பேர்த்துக்கான ஸ்பாட்டு இந்த இந்தியன் டி டுவெண்ட்டி டீம்ல இருக்கா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இப்போ இருந்திருக்கு. அப்படி இந்த மூணு பிளேயர்ஸை உள்ள கொண்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக வெளியே போக போற அந்த மூணு பிளேயர்ஸ் யாரு? ஃபர்ஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்ம சுப்மன் கில் தான். அவர் தான் இன்னிங்ஸை ஓப்பன் பண்ண போறாரு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவர் என்னதான் ஃபார்ம்ல இல்லை அப்படின்னாலும் அவர் இந்த சீரீஸோட கேப்டனா இருக்கிறதுனால அவரை டிராப் பண்றதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. சுப்மன் கில் கூட அனதர் எண்ட்ல இன்னிங்ஸை ஓப்பன் பண்ண போறது யாரு அப்படின்ற இடத்துல தான் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அபிஷேக் சர்மாவை தூக்கிட்டு அவரோட இடத்துல யாசஸ்வின் ஜெய்ஸ்வாலா ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா போன மேட்ச்ல அவர் ஒரு செஞ்சுரி அடிக்காம இருந்திருந்தாருலாம். அப்படி யாரும் நம்ம தூக்கிடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் போன மேட்ச்ல விவரமா ஒரு செஞ்சுரி அடிச்சுட்டு போயிட்டாரு நம்ம அபிஷேக் சர்மா. அதனால அவரை டீம்ல இருந்து தூக்குறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். வேணா அவரோட ஓப்பனிங் பொசிஷன்ல ஒரு சின்ன சேஞ்ச் கொடுக்கலாம். வழக்கம் போல கில் மற்றும் ஜெய்ஸ்வாலையே ஓப்பனிங் பண்ண வச்சுட்டு அபிஷேக் சர்மாவை ஒன் டவுன்ல கூட ட்ரை பண்ணலாம். அப்படி அபிஷேக் சர்மா நம்பர் த்ரீ ஸ்பாட்ல ப்ளே பண்ணார்னா மிடில் ஆர்டரை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக ருதுராஜ் கெய்க்வாட் தான் நம்பர் ஃபோர்ல ப்ளே பண்ணி ஆகணும். தென் அவருக்கு அப்புறமா சஞ்சு சாம்சன், சிவம் டூபே, ரிங்கு சிங் அப்படின்னு ப்ளே பண்ண வச்சாங்கன்னா தென் அதுக்கப்புறம் வழக்கம் போல பவுலர்ஸ் ஆன வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னோய், ஆவேஷ் கான் மற்றும் முகேஷ் குமார். இதுதான் இந்த மூணாவது டி டுவெண்ட்டி மேட்சுக்கான பிளேயிங் லெவனா இருக்க வாய்ப்பு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட பிளேயிங் லெவன் என்ன அப்படின்றத அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Bye guys.